வான்முகில் சத்தியால் மழை பொழிவித்து உயிர் ஆனர காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. இன்புறு சத்தியால் எழில் மழை பொழிவித்து அன்புற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. எண்ணியல் சத்தியால் எல்லா உலகினும் அன்னுயிர் காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அண்ட புற புற அமுதம் பொழிந்து உயிர் அண்டுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. தேவரை எல்லாம் திகழ்புற அமுதளித்து ஆவகை காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. அகப்புற அமுதளித்து ஐவர் ஆதிகளை அகப்பட காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. தருமக அமுதால் சத்தி சத்தர்களை அருளினில் காக்கும் அருட்பெருஞ்ஜோதி. காலமும் நியதியும் காட்டிய உயிரையும் ஆளுற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. விச்சையை இச்சையை விளைவித்து உயிர்களை அச்சற காத்தருள் அருட்பெருஞ்ஜோதி. போகமும் களிப்பும் பொருந்துவித்து உயிர்களை ஆகமுட்காக்கும் அருட்பெருஞ்ஜோதி.